வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். 2026ல நடக்கக்கூடிய முக்கியமான தேர்தல் அப்படின்னா 5 மாநில தேர்தல். தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம், புதுச்சேரி, அசாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 மாநிலங்கள்ல தேர்தல் நடைபெறவிருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்கள்ல பெரிய மாநிலமா இருக்கக்கூடிய, இந்திய அளவுல குட்டி மாநிலமா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று அசாம் மாநிலம். மொத்தமா 126 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாநிலம். தற்பொழுது அங்க bjpயினுடைய ஆட்சி நடக்குது. himanta biswa sarma மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. காங்கிரஸ் bjp நேரடியா மோதக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று. ஸோ இந்த மாநிலத்துல யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள், டீப் டவுன் அனலைசஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள், மண்டல வாரியா யார் எவ்வளவு இடங்களை பெறுவார்கள், ஓவராலா யாருக்கான வாய்ப்பு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நேரடியா அசாம் மாநிலம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளுக்குள்ள போகலாம். பாரக் வேலியில் 20 தொகுதிகள் இருக்குது. bjp 12 இடங்களையும் காங்கிரஸ் 8 இடங்களையும் வெற்றி பெறுவார்கள். லோயர் அசாம்ல 50 தொகுதிகள் இருக்குது. bjp 20 இடத்துலையும் காங்கிரஸ் 17 இடத்துலையும் மற்றவர்கள் 13 இடத்துலையும் வெற்றி பெறுவார்கள். அப்பர் அசாம்ல 56 இடங்கள் இருக்குது. இதுல bjp 43 இடங்களையும் காங்கிரஸ் 13 இடத்துலையும் மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓவராலா 126 தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 64+ தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் மெஜாரிட்டியை பிடிப்பார்கள். டீப் டவுன் அனலைசிஸ் இவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது bjp 75 இடங்களையும் காங்கிரஸ் 38 இடங்களையும் மற்றவர்கள் 13 இடங்களையும் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp ஒரு கிளீன் மெஜாரிட்டியில அசாம் மாநிலத்தில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு அவர்களினுடைய ஆட்சியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி டீப் டவுன் அனலைசஸ் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அசாம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் வரக்கூடிய நாட்கள்ல. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.